பெட்ரோல் டீசல் விலையை கண்டித்து ஆட்டோவை கயிறு கட்டி இழுத்து நூதன முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சர்வதேச அளவில் கச்சா எண்ணெய் விலை குறைந்தும் பெட்ரோல் டீசல் கேஸ் விலையை உயர்த்தியுள்ள பாஜக அரசை கண்டித்து அரசியல் டெமாக்ரடிக் யூனியன் தொழிற்சங்கம் சார்பில் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் சிக்கந்தர் தலைமை வகித்தார். ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னதாக கட்சியினர் ஆட்டோவை கயிறு கட்டி இழுத்து வந்து நூதன முறையில் போராட்டம் நடத்தினர். இதுகுறித்து சிக்கந்தர் கூறுகையில், சர்வதேச அளவில் கச்சா எண்ணெய் விலை குறைந்துள்ளது இருந்த போதிலும் மத்திய பாஜக அரசு மக்களை வாட்டி வதைக்கும் வகையில் பெட்ரோல் டீசல் மற்றும் கேஸ் விலையை கடுமையாக உயர்த்தியுள்ளதாகவும் இதனால் அதனை சார்ந்த பொருட்கள் விலை உயரக்கூடும் என்றும் பொதுமக்கள் மீது திணிக்கப்பட்டிருந்த விலை உயர்வை திரும்ப பெறாவிட்டால் மத்திய பாஜக அரசை வருகிற தேர்தலில் பொதுமக்கள் தூக்கி எறிவார்கள் என்றும் இதனை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளதாக தெரிவித்தார்.
டீசல் விலை உயர்வை கண்டித்து இன்று தமிழகம் முழுவதும் STT தொழிற்சங்கம் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்வது என்ற முடிவு எடுக்கப்பட்டு இன்றைய தேதியில் மதுரை கலெக்டர் அலுவலகம் திருவள்ளுவர் சிலை அருகில் இந்த STT தொழிற்சங்கத்தின் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். இன்று அத்தியாவசிய பொருட்களை ஏற்றிச் செல்லக்கூடிய டீசல் வாகனங்களும் சரி, அனைத்து மக்களும் பயன்படுத்தக்கூடிய பெட்ரோல் வாகனங்களுக்கும் இன்று மத்திய அரசு வரலாறு காணாத விலையை ஏற்றியுள்ளது. இன்று 100 தொட்டு உள்ளது. இதே போக்கு நீடிக்குமானால் மக்கள் செத்து மடிவார்களே தவிர மக்களை நல்லாட்சி புரிவதற்கு இந்த அரசாங்கம் தகுதியற்ற அரசாங்கமாக இந்த மத்திய அரசு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை நீடித்ததினால் மக்களுடைய புரட்சி ஏற்படும், இந்த அரசாங்கத்தை தூக்கி எறியப்படுவார்கள். இதை கருத்தில் கொண்டு இந்த கொரோனா காலகட்டத்தில் மக்களுக்கு சேவை செய்யும் அடிப்படையில் இன்று இந்த மத்திய பாஜக அரசு தேவையில்லாத புதிய பாராளுமன்றத்திற்கு பல்லாயிரம் பல்லாயிரம் கோடிகளை ஒதுக்கியுள்ளது. இன்னும் பட்டேல் சிலை திறப்புக்கு 2000 கோடியை ஒதுக்கியுள்ளது. இந்த நிலை நீடிக்குமானால் மக்கள் செத்து மடிவதை வேறு வழி இல்லை. இதை கருத்தில் கொண்டு இன்று STT தொழிற்சங்கம் இன்று அனைத்து மாவட்டங்களிலும் இதை மத்திய அரசை கண்டித்து மாநில அரசை கண்டித்து இந்த பெட்ரோல் டீசல் விலை உயர்வை நடத்தி கொண்டிருக்கிறது. அப்துல் சிக்கந்தர், மாநில செயலாளர்.